இங்க இன்றைக்கு நீங்க நடத்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா யார் மாற்ற நிகழ்ச்சி பிரச்சனை எல்லாம் இங்க நடக்கிறீங்கன்னா ஜனாதிபதி சிந்தனைக்கு மேயர் எதிராக நடந்து கொண்டு ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் வந்து சரி அது அது அதுதான் பார்த்தா கூட சரி ஒரு ஜனநாயகத்தை பார்த்தாலும் மக்கள் ஆணைக்கு எதிராக மக்கள் விரோதம் போடுதான் உள்ள தெரிவித்து இதை வந்து நாங்கள் கட்டி கேட்கிறத கருத்து முயற்சி செய்தாலும்

சரி எந்த வகையில நான் இன்னைக்கு இந்த பத்திரிகைகளை சந்திப்புக்கான காரணம் என்ன சொன்னீங்க தேசிய மக்கள் சக்தி எண்ணம் கொள்கை அந்த கருத்து வாக்கம் வந்து ஜனாதிபதி ஆனால் நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா எனக்கு குறிப்பா நான் வடபகுதியில் இருக்க மாவட்டம் கெல்கொச்சி மாவட்டத்திலே பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரிவித்து இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சிந்தனைக்கு நேர எதிராக விடிகளை நடந்து கொண்டிருக்கு ஒரு உட்கட்சி ஜனநாயகம்ன்றது கொஞ்சம் கூட இல்லை சரி அவர்களுக்கு அது அதுதான் இல்லையானு பார்த்தா கூட சரி ஒரு ஜனநாயகம் கொண்டு பார்த்தால் மக்களின் ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்கு தான் உள்ள கைது இதை வந்து நாங்கள் கட்டி கேட்கறதுக்கு இந்த சரித்திரத்துக்கு முயற்சி செய்தால் ஒரு ஒரு ஆற்றல் ஒரு ஒரு லீடர்ஷிப் போல நின்று என்ன பேஸ் பண்றதுக்கு என்னோட கதையில கேட்கறதுக்கு எங்க ஒருத்தர் வீட்டு அஹ் ரெண்ட சிக்கலான் சொன்னா நாங்கள் என்னஸ்பதின்ற எண்ணத்தை பாப்பேன் அவனுடைய பேச்சுக்களை தண்ட அவற்ற வந்து உண்மை என்று நம்பி அதன் ஊடாகத்தான் நாங்கள் இங்க வந்து அதாவது தேசிய மக்கள் சக்தியோட என்று பேரை சொல்றார் ஆனால் நிலைமை என்ன சொன்னால் இங்கே அந்த மற்ற கட்சிகள் பார்க்கீங்கன்னு சொன்னாலும் ஒரு பஸ் பச்சை கரிக பஸ் பஸ் விட்டு ஆனா விஷயம் உண்டா இப்ப இது சம்பந்தமாக நான் தேசிய மக்கள் சக்தி சக்திங்கிற அதாவது மாவட்ட அமைப்பாளர் கூட திருநெச்சி மாவட்ட அமைப்பாளர் போல அமைச்சர் சந்திரசேகர் கூட போன்ற அமைச்சர் சந்திரசேகர் ஒரு நேற்று ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்திருந்தேன் என்னோட தேசிய மக்கள் சக்தி அளவுக்கு வாங்க யாருமானத்துக்கு அங்க வச்சு நாங்கள் உங்களை பற்றி காலேஜ் பேசி என்ன பிரச்சனை என்ற முடிவுறேன் அங்க போகணும் ரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு போனா ஆனால் யாரை வரைக்கும் இருந்தான் இதுக்குள்ள பல நாளன் தெரியப்படுத்திருக்கிறேன் அவற்ற உதவியாளர்கள் அதை பத்தி என்னோட தொடர்பு கொண்டு சாரிச்சிருக்கிறோம் ஆனால் கட்டசி வரைக்கும் வரவும் இல்லை தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை கட்டசியாளர் எனக்கு ஒரு அஞ்சு மணி ஒரு இப்ப தாங்க இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டாரு சரி அப்ப தொடர்ந்து திறந்து இருக்கிறார் அந்த சனிவுல வந்தவர்

எங்களையே ஒரு அன்பாக அரவணைக்கிறது தெரியாது நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைத்து நீங்க வழிநடத்த போகிறீர்கள் எல்லவர்கள் எப்படி சொன்னால் அன்பாக அரண்மனைச்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாம சமத்துவமாக என்று நினைக்கிறார் ஆனால் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் ஜாப்பாணத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவம் அனுபவம் அதற்கு மிகப்பறுப்பான உணர்வாக எனக்கு வெளியிடப்பட்டு திருண்டபடிக்கு போன எனக்கு பின்னே நாம் ஆடர்களுக்கு நான் திரும்ப வரைக்கும் பச்சை தண்ணி கூட அங்க அங்கே நாலஞ்சு ஒருவர்கள் இருக்கிறாங்க ஒரு தமிழர்களுடைய சிங்களவர்களுடைய எல்லோருடைய ஒரு அடிப்படை எண்ணங்கள் வந்தபடி இருக்கணும் வரவேற்பு பண்றது மிக முக்கியம் அது தமிழர்களுக்கும் இருக்கு சிங்களவர்களுக்கும் இருக்குது ஆனால் இந்த ரெண்டு இனத்தின் முஸ்லிம்களுக்கும் அந்த வரவேற்பு உணர்வு இருக்குது ஆனால் இந்த இலங்கை இலங்கையில உள்ள அத்தனை இனங்களுக்கும் உள்ள அந்த உணர்வு கூட புறந்தருக்கு எங்க வரவேற்று எங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காத ஒரு சூழல் தேசிய அலுவலகத்தில் எங்களுக்கே எப்படி என்று கட்சியை நம்பி எதிர்காலத்தில் இருக்கு மக்களின் அமைச்சர் பொதுமக்களுக்கும் இந்த கட்சி இன்றைக்கு வளர்வதற்கு நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் பிடித்தவன் முன்பால நான் கவலைப்பட என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு உயர் இடம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்று சொன்னால் இந்த இந்த கனவன் நான் நம்ப அந்த ஜனாதிபதியின் எண்ணங்களுக்கு எதிராக

முதல் முதலாக வடபகுதியில இருந்து அப்படியே சீரிய தொடங்குகின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து இதை தலைக்க நிபுணம் என்றால் உடனடியாக ஜனநாயகத்தில் தளர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் கதங்களோட தேசிய தேசிய மக்கள் சக்தி ஊடகத்துக்குள்ள கூட இருக்கிற இருக்கிறார்கள உடனடியாக இனங்கள் கரையெடுத்து ஒரு ஒரு நடவடிக்கை செய்ய தவறுவார்கள் இருந்தால் வலிமையான அரசுகள் மூலையே இதுவும் ஒரு பொய்த்து போன அரசாகவும் ஆரம்ப என்னுடைய கவர்ச்சி நன்றி